அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனம் கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கம் போல இந்த ஆண்டும் நமது காமநாயக்கன்பட்டி தூய பரலோக மாதா திருத்தல பேராலய திருவிழாவானது வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரியும், காமநாயக்கன்பட்டி என்பது மறைபரப்பு தளத்தின் வரலாற்றின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கின்றது. 1664ஆம் ஆண்டிலிருந்தே சேசு சபையினரால் இங்கு ஒரு மறைப்பணி தளம் அமைக்கப்பட்டு அந்த கிறிஸ்துவை பற்றிய அந்த நற்செய்தியானது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டு வந்தது. 1684ஆம் ஆண்டு மதுரை மிஷனின் அதிபராக இருந்த அப்போதைய அருள் தந்தை ஜான் டி பிரிட்டோ 1685ஆம் ஆண்டு இது ஒரு தனி பங்காக மாற்றினார். நம் அனைவருக்கும் தெரியும், ஜான் டி பிரிட்டோ தனது உயிரை இயேசுவுக்காக, அந்த நற்செய்தியின் மதிப்பீட்டுக்காக தனது உயிரை கொடுத்தார். அவர்தான் மதுரை உயர்மறை மாவட்டத்தின் பாதுகாவலராகவும் சிவகங்கை மறை மாவட்டத்தின் பாதுகாவலராகவும் விளங்குகின்றார். அவர் கொல்லப்பட்டது, அவருடைய பேராலயமானது இன்றும் சிவகங்கை மறை மாவட்டத்தில் இருக்கின்ற ஓரியூரில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். காமநாயக்கன்பட்டி எடுத்துக்கொள்வோமே என்றால் இந்த ஆண்டானது 342ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. நாம் 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த திருத்தலத்தை நாம் மைனர் பசிலிக்காக மாற்றினோம். அதற்கப்புறம் மக்களுடைய வருகையும் அன்னையினுடைய பராமரிப்பும் அதிகம் அதிகமாக இங்கு இருந்து வருவதை பார்க்கிறோம். இந்த நிலையில் மக்கள் அண்டி வருகின்ற மக்களுக்கெல்லாம் ஆசி கொடுப்பவராக, வேண்டி வருகின்ற மக்களுக்கு அனைத்து வேண்டுதல்களையும் கொடுப்பவராக பரலோகத்தாய் இந்த இடத்திலே அமர்ந்திருந்து வருகின்ற எல்லா மக்களுக்கும் தாயாக விளங்குகின்றார். அவர் பார்ப்பதெல்லாம் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான். மதத்தை தாண்டி, ஜாதியை தாண்டி, கிராமங்களை தாண்டி நாம் அனைவரும் ஒரே பிள்ளைகள் என்பதை, அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை, மனித மாண்பை கொண்டிருக்கின்ற நாம் மக்கள் என்பதை அவர் மனதில் கொண்டு தன்னை தேடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் தனது வேண்டிய எல்லா ஆசையும் கொடுப்பவராக அன்னை விளங்குகின்றார். குறிப்பாக இந்த ஆண்டு எடுத்துக்கொள்வோமே என்றால் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கின்றது. அடுத்து 10 நாட்கள் தொடர்ந்து திருப்பலியும் நவநாளும் மறையுரைகளும் கொண்டாடப்படுகின்றன. 9ஆம் தேதி சனிக்கிழமை மரியன்னை மாநாடு ஒன்று நடைபெறுகிறது. அன்னை மரியாளை பற்றிய தெளிவான கோட்பாடுகளை உணரவும், அவர் எப்படி பரிந்து பேசுபவராக இருக்கின்றார் என்பதை தெளிவாக விளக்கவும் அந்த மாநாடு பெரும் உதவியாக இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை நமது பிள்ளைகளுக்கு குறிப்பாக மறைக்கல்வி கற்று தேர்ந்து வளர்ந்து வந்திருக்கின்ற 8, 10, 12 வயது நிரம்பிய குழந்தைகளுக்கு புதுநன்மை விழா கொடுக்கப்படுகின்றது. அடுத்து 14ஆம் தேதி வியாழக்கிழமை மாலையில் ஆடம்பர கூட்டு திருப்பலியும், 15ஆம் தேதி காலை 2 அல்லது 2:30 மணிக்கு பெரிய தேரடி முன்னாடி தேரடி திருப்பலியும் நடைபெற இருக்கின்றது. நாம் அனைவருக்கும் தெரியும், இது எல்லா மக்களையும் வரவழைக்கின்ற இடமாக இருக்கின்றது. நமது தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, திருநெல்வேலி, மதுரை, ஏன் தமிழகம் முழுவதும், ஏன் தமிழகத்தை தாண்டியும் கூட மக்கள் அதிகமாக வருகின்றார்கள். 14ஆம் தேதி பார்த்தோமே என்றால் லட்சக்கணக்கான மக்களிலே 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் கும்பிடு சேவை போடுகின்றார்கள். இதெல்லாம் காட்டுவது மக்களுடைய நம்பிக்கையை காட்டுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழாவுக்கு வரும்போது நான் எனது நம்பிக்கையில் உறுதிப்படுகிறேன். மக்கள் இவர்களுடைய வேண்டுதலை கேட்டு அன்னை மரியாள் இவ்வளவு கொடுக்கிறார் என்றால் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பதை நானும் உணர்கிறேன். எனவே இந்த அன்னை மரியாளுடைய அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர் விரும்புகின்ற அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்ற மனப்பான்மையை ஏற்று எல்லோரையும் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி ஒருவருக்கு ஒரு உதவி செய்து ஒரே பிள்ளைகளாக வாழ நாம் முயற்சி எடுப்போம். அன்னை மரியாள் கண்டிப்பாக நமக்கு பரிந்து பேசி நமது குடும்ப தேவைகளை, நமது தனிப்பட்ட தேவைகளை, நமது சமூக சேவைகளை நிறைவேற்றி வைப்பார். இது நல்ல கேள்விதான். கடந்த ஆண்டு நம்ம முயற்சி எடுத்தோம். இந்த ஆண்டு நம்ம பங்கு தந்தை கலெக்டர் பார்த்துருக்காங்க, லோக்கல் அங்கே கலெக்டரையும் பார்த்துருக்காங்க, மற்ற பொது அரசியல் தலைவர்களையும் பார்த்துருக்காங்க. அதற்காக ஏற்பாடு நடந்திருக்கு. இந்த ஆண்டு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
தொடர்ச்சியாக 3 ஆண்டு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், எஸ்.
14ஆம் தேதி பொது விடுமுறை அளிக்கிறது.
ஏன்னா நமக்கு இன்னொன்று நான் என்ன சொல்ல மறந்து போனேன், 15ஆம் தேதி நமது பாரத தாயின் விடுதலை பெற்ற நாள், அதை நாம் கொண்டாடுகிறோம். அப்படிங்கும்போது 14ஆம் தேதி அன்னை மரியாளுக்கு என்று கொடுக்கின்ற போது மக்களுடைய வசதி, மக்களுக்கு வசதியாக இருக்கும். குறிப்பாக பிள்ளைகள் வந்து போகிறதுக்கு, பெற்றோர்கள் குடும்பமாக பிள்ளைகளோடு வருகிறார்கள். அதற்கு வாய்ப்பாக மக்களுடைய நலனை மையப்படுத்தியே இந்த கோரிக்கையை கடந்த வைத்திருக்கிறோம். இந்த ஆண்டும் நமது பங்கு தந்தை மோயிசன் அவர்கள் கலெக்டரிடம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நம் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
வேற வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன வசதிகள் செஞ்சிருக்காங்க?
பக்தர்களுக்கு அவர்கள் தேவையான இப்போ புதியதாக இது பசிலிக்கா ஆன பிறகு வசதிகள் அதிகமாக்கப்பட்டு தண்ணீர் தொட்டிகள் அதிகமாக்கப்பட்டிருக்கின்றன, கழிவறைகள் புதிதாக கட்டப்பட்டிருக்கின்றன. மற்றும் அவர்களுக்கு தங்குவதற்கு வசதியாக ஒரு பெரிய பந்தல் அமைத்து கொடுத்து அவர்கள் சாயங்காலம் வந்தால் கூட வெயில் கூட பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு ஒரு பந்தல் அமைத்து கொடுக்கிற இது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அடுத்து வருங்காலத்தில் பெரிய பெரிய திட்டங்களாக வைத்திருக்கிறார்கள். நீண்ட நாட்களாக மக்கள் வந்து தங்குவார்கள் என்றால் அவர்களுக்கு நம்ம கொஞ்சம் அறைகள் இருக்கிறது, இன்னும் வசதிப்படுத்தி கொடுக்க புதிய தந்தை அவர்கள் புதிய திட்டங்கள் பலதை வைத்திருக்கிறார்கள்.